வணக்கம் மக்களே, welcome to trust updates. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கலைஞர் கைவினை திட்டம். இந்த திட்டத்துக்கு யார் யார் எலிஜிபிள், யார் யார் அப்ளை பண்ண முடியும், என்னென்ன தொழில் பண்ணுறவங்க இந்த திட்டத்தில் கடன் உதவி பெற்றுக்கலாம் அப்படிங்கிற முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்குண்டான Website Link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதிலே மேலே பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைனில் நியூ அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் லாகின் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி பாப்பப் வரும். அதை ஓகே கொடுத்துட்டிங்கன்னா சைடில் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும், கேப்ஷா கேட்கும். ஸோ நீங்கள் இதுக்கு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ரிஜிஸ்டர்னு சொல்லி லாஸ்ட்டில் கீழே கார்னரில் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களோட பேர், date of birth, Aadhaar number, phone number, பாஸ்வேர்டுன்னு சொல்லி கேட்டிருக்கும். அதில் வந்து உங்களோட ஆதார் கார்டில் எப்படி பேர் இருக்கோ அதே மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தில் இயரை செலக்ட் பண்ணி மந்த்தை செலக்ட் பண்ணிவிட்டு டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆப்ஷனில் வந்து ஆதார் நம்பர் கேட்டிருக்கோம். உங்களோட பன்னெண்டு டிஜிட் ஆதார் நம்பரை ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு நீங்கள் என்ன ஃபோன் நம்பர் கொடுக்க போகிறீங்களோ அந்த மொபைல் நம்பரை ஃபுல்லாக டைப் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் க்ரியேட் பண்ணுற பாஸ்வேர்டு வந்து மினிமம் எயிட் கட்ட எயிட் கேரக்டர்ஸ் இருக்கணும். ஒரு upper case, lower case, number, special character இந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து கீழே ஒரு கேப்சாவில் வந்து அதில் எப்படி வருதோ அதை டைப் பண்ணிவிட்டு கீழே ரிஜிஸ்டருங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அடுத்த பேஜில் மூவ் ஆகும். அதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண டீட்டெயில்ஸ் சேவ் ஆச்சுன்னு சொல்லி வரும். உங்களோட அந்த ஃபோன் நம்பரும் பாஸ்வேர்டையும் வச்சு நீங்கள் லாகின் ஆப்ஷனில் போயிட்டு மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். யூசர் நேமில் உங்களோட ஃபோன் நம்பர் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபோன் நம்பர் போட்டு இப்போ ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த ஃபோன் நம்பரை ஃபுல்லாக டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டுங்கிற இடத்துல வந்து நீங்கள் என்ன பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணீங்களோ அதை டைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு லாகின்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஹோம் பேஜ் வரும். அதில் வந்து நிறையா டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தமிழில் இருக்கும். மேலே இங்கிலீஷில் மாத்திரம் இருந்தாலும் மாற்றிக்கலாம். ரைட் சைட் கார்னரில் இங்கிலீஷுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் தமிழே இருக்கட்டும்னா தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் முப்பத்தஞ்சு முப்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவரா மேல் உள்ளவரான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதை ஆம் கொடுத்தா தான் உங்களுக்கு இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் ஆகும். ஏன்னா இந்த ஸ்கீமை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதை பார்த்துட்டு முழு தகவல் தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஆம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இவங்க கொடுத்துருக்கிற இருபத்தஞ்சு பிஸ்னஸ் கேட்டகரியில் உங் அஞ்சு குறைஞ்சது அஞ்சு வருஷம் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுலேயும் ஆம் கொடுக்கணும். இல்லைன்னு கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லி எரர் காமிச்சிரும். அந்த இருபத்தஞ்சு பிஸ்னஸ் வந்து என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லி பார்க்குறக்கு அந்த இங்கே கிளிக் செய்யணும்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரெட் கலரில் இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன பிஸ்னஸ்காரங்க, என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற டீட்டெயில் அதில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக இருபத்தஞ்சி பிஸ்னஸ் டீட்டெயிலையும் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களோட கேட்டகரி வந்து இதில் இருக்காங்கிறத ஒரு டைம் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்த ஆப்ஷன் வந்து கடந்த அஞ்சு வருஷத்தில் வந்து நீங்கள் ஏதாவது லோன் இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறீங்களா, ஒன்றரை லட்சத்துக்கு அதிகமாக நீங்கள் லோன் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அதில் ஆம் கொடுத்து அந்த டீட்டெயிலை ஃபில் பண்ணிக்கணும். நீங்கள் லோன் எதுவுமே இது வரைக்கும் வாங்கலை அப்படின்னா இல்லைங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். வாங்கியிருந்தீங்கன்னா வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கொடுத்து அது என்ன கேட்டகரியோ அதை செலக்ட் பண்ணணும். ஸோ இல்லைங்கிறத கொடுத்தாச்சு. இதுக்கு நீங்கள் என்னென்ன அப்லோட் பண்ணணும்னா ஆதார் கார்டு, நல வாரியத்தில் தொழிலாளர் நல வாரியத்தில் ஏற்கனவே நீங்கள் ஐடி வச்சுருந்தீங்கன்னா அந்த அந்த உறுப்பினர் அட்டையும் நீங்கள் இதில் அப்லோட் பண்ணணும். அது போக விரிவான திட்ட அறிக்கைன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது இதுக்கு கீழே அந்த திட்ட அறிக்கையை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். முன்னனுபவம் குறித்த சுய சான்று பதிவிறக்கம் செய்யணும்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா சும்மா அவங்க டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களோட சைன் போட்டு டேட்டு டைம் போட்டுக்கோங்க, டேட்டும் ப்ளேஸ் போட்டுக்கோங்க. இதுக்கு அடுத்த ஆப்ஷனில் திட்ட அறிக்கைன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா விரிவான திட்ட அறிக்கைன்னு சொல்லி நிறையா டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா திட்டத்தோட ப்ராஜெக்டோட எக்ஸ்பென்ஸு, ஃபினான்ஸு, அப்புறம் ஒன் இயர்க்கு உண்டான செலவுகள், அதுக்கப்புறம் நீங்கள் போன வருஷம் ஏற்கனவே ஒர்க் பண்ணிகிட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதோட லாப நஷ்ட டீட்டெயிலு, இதில் கேட்குற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் மேனுவலாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த டிக்ளரேஷன் பாக்ஸில் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாமே நீங்கள் மேனுவலாக ஆன்லைனில் டைப் பண்ணுற மாதிரி வரும். உங்களோட அப்ளிகன்ட் பேருங்கிற இடத்துல வந்து உங்களோட பேர், இன்சியலு, அப்புறம் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபோட்டோ வந்து ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். நீங்கள் ஆணா பெண்ணா டிரான்ஸ்ஜெண்டரா அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். அது போக உங்களோட கம்யூனிட்டி எஸ்சியா எஸ்டியா பிசி எம்பிசி ஜென்ரலு எந்த கேட்டகரிஸ் எந்த கம்யூனிட்டி அப்படிங்கிறதையும் நீங்கள் அந்த இருக்கிற ஆப்ஷனில் செலக்ட் பண்ணணும். மதம்ங்கிற இடத்துல வந்து நீங்கள் எந்த ரிலீஜியன் சேர்ந்தவங்க அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா மேரிடு, மேரேஜ் ஆகலைன்னா அன்மேரிடுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா ஆம்ங்கிறது கொடுத்துக்கோங்க, இல்லைனா இல்லைன்னு கொடுத்துருங்க. இராணுவ வீரர், முன்னாள் இராணுவ வீரருக்கும் என்ன ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட ஆதாரில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அந்த இயரு, டேட்டு, மந்த்து அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆதார் கார்டில் அப்பா பேர் இருந்துச்சுன்னா அந்த அப்பா ஃபாதருங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களோட பேரை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்ளிகேண்ட் என்ன படிச்சிருக்கிறீங்களோ உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இந்த ஆப்ஷன்ஸில் எது எது உங்களுக்கு வருதோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் நம்பரு, உங்களோட ஆதார் கார்டையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி இரநூறு கேபிக்குள்ளே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். பிடிஎஃபோ ஜேபிஜியோ ஏதோ ஒரு ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணிக்கலாம். பேன் கார்டு இருந்துச்சுன்னா உங்களோட பேன் கார்டு நம்பரை டைப் பண்ணி அந்த ஃபைலை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். நலவாரியத்தில் ஏற்கனவே உறுப்பினராக இருந்தீங்கன்னா ஆம் கொடுத்துக்கலாம், இல்லைனா இல்லைங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஎன் கைவினைஞர்களின் இணையதளத்தில் பதிவு செஞ்சுருக்கலாம்னு கேட்டிருக்காங்க. ஆர்டிசியன் போர்ட்டலில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த எஸ் கொடுத்து அந்த டேட்டில் ஃபில் பண்ணணும், இல்லைனா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதுக்கு லாஸ்ட் அஞ்சு இயர்ஸாக நீங்கள் ஏதாவது லோன் வாங்கியிருக்கிறீங்களா அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுவும் இல்லைனா இல்லைங்கிறத கொடுத்துருங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கம்யூனிகேஷன் அட்ரஸ்ஸு, உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ்ஸு, கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ்ஸு ரெண்டும் ஒரே அட்ரஸாக இருந்தால் நீங்கள் ஒரு அட்ரஸில் ஃபில் பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிக்டெல்லாம் செலக்ட் பண்ணி தாலுகா செலக்ட் பண்ணிவிட்டு பின்கோட் டைப் பண்ணிவிட்டு கீழே ரைட் சைடு கார்னரில் வந்து கிளிக் ஹேர்னு சொல்லி சேம் அட்ரஸ்ன்னு இருக்கும், அதை கொடுத்துக்கலாம். இல்லை வேறு ஒரு அட்ரஸாக இருந்தால் அதில் ஒரு அட்ரஸ் ஃபில் பண்ணிவிட்டு இதில் கரெக்ட் பண்ண அட்ரஸ்லேயும் நீங்கள் வேறு அட்ரஸ் ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே ஃபோன் நம்பரு, உங்களோட ஃபோன் நம்பர், மெயில் ஐடி இதெல்லாமே கேர்ஃபுல்லாக டைப் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு ஃபில் பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது ஹெல்ப் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். இன்னும் இது மாதிரியான யூஸ் பண்ண தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம TRUSTY UPDATES subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யார் யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.